வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக செய்ய போகிறோம்னா ஒரு சிம்பிளான ஒரு ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். கேப்ப மாவை வச்சு. ஏன்டா பாப்பாவுக்கு நேற்றே ஸ்கூல் லீவ் விட்டுட்டாக, நாங்கள் கூட்டிகிட்டு வந்தாச்சு. அவங்க இன்றைக்கி மொதல் நாள் வந்ததுனால இன்றைக்கி அவங்களுக்கு கேப்ப மாவுல இருந்து ஒரு ஸ்வீட்டு செஞ்சு கொடுக்க போகிறோம். இப்போ ஸ்வீட்டுக்கு தேவையான பொருளுங்க என்னென்னு சொல்லிடுறேன் பாருங்கள். கேப்ப மாவு எடுத்துருக்குறோம், அப்புறம் நிலக்கடலை, உப்பு, தண்ணி, அப்புறம் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, இதுக போட்டு வெல்லத்தை காய்ச்சி ஊற்றி தாங்க இன்றைக்கி அந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுக்க போகிறோம். உருண்டை ஸ்வீட்டு. அதனால் இப்போ மாவை வந்து நம்ம உப்பு தண்ணிலாம் சேர்த்து நல்லா பிணைஞ்சு நல்லா கையை வச்சே தட்டி தட்டி தோசைக்கல்லில் போட்டு நம்ம பெரட்டி பெரட்டி எடுத்துக்கிருவோம் ரொட்டி மாதிரி. இப்போ தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிணைஞ்சுக்கிருவோம். நல்லா மாவை மாவை பிணைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டில் அந்த மாவில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிணைஞ்சுக்கிறணும். எங்கள் வெள்ளையம்மா, எங்கள் வெள்ளையன், செவலையன், செவத்தம்மா, எங்கள் சிலுப்பேன் எல்லோரும் நின்று இறமேறாக பக்கத்துல.
கடலைக்கு வராங்க.
கடலைன்னா நல்லா திம்பாக வாங்கிட்டு வந்து போடணும். மேலே கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி நல்லா பிணைஞ்சுக்கிருவோம். இந்த அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை பிணைஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்மளுக்கு தட்டி நல்லா தோசைக்கல்லில் போட்டு எடுக்க ரெண்டு பக்கமும் நல்லா வரும். இப்போ ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சிக்கிறேன்னு அப்படியே மெதுவாக கையை வச்சே தட்டி தட்டி நம்ம தோசைக்கல்லில் போட்டு போட்டு பெரட்டி எடுத்துக்கிறோன்னு.
ரொம்ப எண்ணெய் ஊற்றக்கூடாது, லைட் லைட்டாக தான் எண்ணெய் தடவி நான் லைட்டாக ஊற்றி அப்படியே இப்படி தட்டி தட்டி போட்டுக்கிருவோங்க.
அதுதான் பண்ணி தண்ணியே
இப்போ வெல்லத்தை நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சிடுவோம். வெல்லம் நல்லா கரையட்டும். ரெண்டு பக்கமும் தோசைக்கல்லில் வச்சு பெரட்டி பெரட்டி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பொடிசு பொடிசாக பிச்சு பிச்சு போடுவோம். மாவையெல்லாம் பாருங்கள் நல்லா வெந்திருக்குது. நம்ம ரெண்டு சைடும் பெரட்டி பெரட்டி லைட்டாக எண்ணெயை ஊற்றி ஊற்றி ரெண்டு சைடும் பெரட்டி பெரட்டி போடணும். அப்போ தான் அந்த மாவு ஒன்று சொன்னாப்புல வெந்து வரும். இந்த மாதிரி பொடிசாக இப்படி உதுத்தி விட்டுற வேண்டியதான். பாருங்கள், நம்ம ரொட்டியெல்லாம் நல்லா அப்படியே பிச்சு போட்டாச்சு, உதிரிப்பூ மாதிரி உதிர்த்தியாச்சு. இதை வந்து நம்ம நல்லா மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு தான் நம்ம ஸ்வீட்டு செய்கிறதுக்கு சூப்பராக வருங்க. அதுக்குள்ளேயே இந்த மாவை அரைச்சி எடுக்கிறதுக்குள்ளேயே நம்ம அம்மியில் நெடக்கடலை பருப்பு, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இதை மூணையும் ஒன்று ரெண்டாக அப்படியே முணுக்கி எடுத்துருவோங்க அம்மியிலேயே வச்சு.
ம் பாருங்க, இப்போ பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, நிலக்கடலை பருப்பு. இப்போ நிலக்கடலையில நம்ம அப்படியே அம்மியில் வச்சு தோலை உரிச்சிட்டு அப்படியே முணுக்கி எடுத்துக்கிடுவோம். ரொம்ப சரசரப்பாக ரொம்ப நைஸாலாம் அரைக்க வேண்டாம். ஒன்று ரெண்டாக அப்படியே தட்டியே அள்ளிடுவோங்க. அப்போ தான் அந்த சுவீட்டுக்கு, உருண்டை சுவீட்டுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாப்பிட குழந்தைகளுக்கு நம்ம வச்சு சாப்பிடலாங்க, கெட்டுலாம் போகாது. கையிலேயே வறுத்த கடலை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பதத்துக்கே நம்ம முணுக்கி முணுக்கி எடுத்தால் போதுங்க வேர்க்கடலையை. பாருங்க, நிலக்கடலை பருப்பை நம்ம நல்லா அம்மியில் வச்சு நுணுக்கியாச்சு. அடுத்தது முந்திரி பருப்பையும் பாதாம் பருப்பையும் நம்ம இதே மாதிரி முணுக்கிக்கிடுவோங்க. பாருங்க, இந்த மாதிரி நுணுக்குனாலே போதுங்க. நம்ம முந்திரியும் பாதாத்தையும் பிள்ளைகளுக்கு வந்து நல்லா கேப்ப மாவு வந்து ஒரு சத்தான மாவுங்க. ஒரு இரும்பு சத்து உள்ள மாவு தான். இதை வந்து குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப சத்து, நல்லா உடம்புக்கும் ஆரோக்கியமானது. இந்த மாதிரி அவங்க எங்கள் பாப்பா வந்துட்டாங்கன்னா லீவுக்கு எங்கள் வீட்டில் நம்ம சுவீட்டு சுவீட்டுன்னு தான் கேட்பா. ஏதாவது இனிப்பு செஞ்சு தாங்கத்த அப்படின்னு சொல்லி தான் கேட்பா. அவள் வந்த உடனே நாங்கள் இன்றைக்கி ரெடி பண்ணுறோம். இப்போ பாருங்கள், நல்லா முணுக்கியாச்சு. நிலக்கடலையோடு சேர்த்துருவோம். சுட்ட ரொட்டியை எப்படி மாவை அரைச்சி வச்சுக்கிட்டோம்னு பாருங்கள். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, நிலக்கடலை பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாத்தையும் முணுக்கி வச்சிட்டோம். இதெல்லாம் சேர்த்துக்கிருவோம்.
இப்போ நம்ம காய்ச்சி வச்ச பாகை இதோட சேர்த்துக்கிருவோம். ஏன் இந்த பாகை இருத்து ஊற்றுறோம்டா, அப்போ தாங்க அதில் உள்ள தூசி தும்புகள் கிடந்தாலும் அது போயிடும். அதனால நம்ம இருத்து தான் சேர்த்துக்கிறணும் வெல்லத்தை. இப்போ நல்லா பாகை ஊற்றியாச்சு. இந்த மாவை நல்லா பாகில் நம்ம கிண்டி விடுவோம் ஒரு கரண்டி கணையை வச்சு. ஏண்டா சூடாக இருக்கும் பாருங்கள், வெல்லம் சூட்டோடு தான் நம்ம விட்டு இப்போ மாகுல நம்ம சேர்த்துருக்குறோம். நல்லா கிண்டி விட்டுறணுங்க. இது கூட நம்ம நெய்யவும் சேர்த்துக்கிறணும். நல்லா கிளறி விட்டுக்குருவோங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ நல்லா மாவை நம்ம பிணைஞ்சு விட்டுக்குருவோம். ஆச்சா, இப்போ நெய்யை இதோட சேர்த்துருவோங்க அப்படியே. அப்போ தான் மணமாக இருக்கும். இது கூட நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்கிட்டாலும் சரி சேர்க்கட்டாலும் சரி, நான் சேர்க்கலை, நீங்கள் சேர்த்துக்கணுண்டா சேர்த்துக்கோங்க. இப்போ நெய்யை நல்லா விட்டாச்சுங்க. இப்போ நல்லா பிணைஞ்சு விட்டுருவோம் நெய்யோட. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா அந்த வாசம் கொடுக்குங்க. குழந்தைகள் விரும்பி சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு மணமும் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். பாருங்க, இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா நெய்யை ஊற்றி பிணைஞ்சு விட்டாச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்படி நெய்யை போட்டுக்கிட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி ஒரு தட்டில் வச்சுருவோம். இப்போ பாருங்கள், இப்படி கொஞ்சோண்டு மாவே நம்மளுக்கு உருண்டை சைஸ் அளவுக்கு இப்படி பிடிச்சி பிடிச்சி வச்சுருவோங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாகவும் இருக்கும். இது கெட்டும் போகாது. நம்ம வச்சு குழந்தைகளுக்கு ஒரு டப்பாயில் நல்லா தண்ணி படாத ஒரு டப்பாயில் நல்லா டப்பாயை நல்லா நீட்டாக வச்சு அதுக்குள்ளே எடுத்து அடக்கி அடுக்கி வச்சு நம்ம பிள்ளைகளுக்கு சாப்பிட்ற நேரம் கொடுத்துக்கிருவோங்க. பாருங்க, அந்த உருண்டையை நம்ம பிடிக்கும் போதே அந்த நெய், அந்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாம் நல்லா அம்மியில் முணுக்கி அந்த கேப்ப மாவோட சேர்த்து அந்த வெல்லத்தையும் காய்ச்சி ஊற்றும் போது அந்த வாசமே தனி தாங்க. நான் இப்போ உருண்டை பிடிக்கையிலே எனக்கு நாக்கில் எச்சி ஊறுது. எல்லா உருண்டையும் பிடிச்சிட்டு சாப்பிடுவோங்க. எப்படி இருக்குன்னு சொல்கிறோம் சாப்பிட்டுட்டு.
எப்பயுமே நம்ம இப்படி உருண்டை பிடிச்சி ஒரு தட்டில் வச்சுக்கிருவோங்க. வச்சுட்டு எங்கள் பாப்பா தம்பிலாம் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்க, நல்லா ரெடி பண்ணி உருண்டையை வச்சாச்சு. இப்போ பாப்பாவும் வந்தாச்சு. இப்போ பாப்பா பேசுவாங்க. பேசு பாப்பா. எல்லாரும் உன்னை கேட்டா
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். எங்களுக்கு பரீட்சை லீவ் விட்டாச்சு. எங்கள் அத்தை ஊர்லேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்களே. உங்கள் எல்லாத்தையும் நான் மிஸ் பண்ணேன். எல்லா இந்த மாதிரி நான் தொடர்ந்து வீடியோவுக்கு வருவேன்.
இன்னும் தொடர்ந்து
எங்கள் அத்தை ந நல்லா இனிப்புக்கு செ செஞ்சு தருவாங்க.
இப்போ பாப்பாவுக்கு வந்து நாங்கள் கேப்ப மாவில் வந்து ஒரு வித்தியாசமான ஸ்வீட்டு செஞ்சு கொடுத்துருக்கேன். இப்போ சாப்பிட்டு சொல்லுவாங்க. பாப்பா எடுத்து சாப்பிடு, அத்தை ஒன்று எடுத்து சாப்பிட்றேன், சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. நல்லா வெல்லத்தை காய்ச்சி ஊற்றி நல்லா ரொட்டி மாதிரி பண்ணி நாங்கள் கேப்ப மாவில் வித்தியாசமாக நாங்கள் பண்ணியிருக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. தீபாவளி டைம்லாம் நல்லா இது ஒரு செஞ்சு வச்சா ஒரு வாரத்துக்கு கூட நம்ம அடைச்சி வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டுலாம் போகாது. அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது. இப்போ நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. அருமையாக இருக்குதுங்க. அந்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, நிலக்கடலை பருப்புலாம் போட்டு அந்த மாவோட அப்படியே சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த உருண்டை கேப்ப உருண்டைங்க, இதுக்கு பேர் ஸ்வீட்டு.
எங்கள் அத்தை பண்ண ஸ்வீட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க.
நம்ம எங்கள் பாப்பாவுக்கு டெய்லியும் நம்ம அவளுக்கு பிடிச்சதையெல்லாம் ஏன்டா ஸ்கூல் லீவு முடிஞ்சு வந்திருக்காங்க சாப்பிடாததெல்லாம் நம்ம செஞ்சு கொடுப்போங்க.
டேஸ்ட்டாக இருக்குது. என்னை பிடிச்சவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க.
நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இப்போ பாப்பாவை பாருங்க, லீவ் விட்டு வந்தது தான் இப்போ வீடியோக்குள்ளே வரலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி இருந்தாங்க. நம்ம தொடர்ந்து வீடியோக்குள்ளே வருவாங்க. எல்லாரும் உமேஸ்வரியை பிடிச்சவங்க கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.